இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம தமிழ்நாடோட கடை, நம்ம இந்தியா ஆட்களோட கடை.
மலேசியாவில் வாழக்கூடிய இந்தியர்களோட கடை மெட்ராஸ் ஸ்டோர் மெட்ராஸ் ரெடிமேட் ரெடிமேட்.
இது மெட்ராஸ் ஸ்டோருன்னு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே ரெடிமேட் சாரீஸ், ஜிப்பா, அதர் ஸ்டேட் இந்த என்கேஜ்மெண்ட் சூட், பேக் எல்லாம் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இது புதுசாக ஆரம்பிச்சிருக்காங்க friends, new Madras store mall. இங்கே சில்க் மெட்டீரியல் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை பார்த்துட்டே வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
Saboh-saboh
இது எம்எஸ் கோல்டு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே நம்ம தங்க நகை வாங்குறதுக்கு வாங்கிக்கலாம். இது நம்ம ஆள் ஊரோட கடை தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இது எல்லாமே தமிழ்நாடோட கடை ஃப்ரெண்ட்ஸ்.
Hello.
Friends, இன்னைக்கு கொஞ்சம் க்ரௌடு கம்மி தான் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இன்னைக்கு வியாழக்கிழமைனால க்ரௌடு கம்மியாக இருக்கும். சனி ஞாயிறுலாம் சரியான கூட்டமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது என்னன்னா இப்போ ஒரு மால், பெரிய மால் ஒன்று இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். என் பக்கத்தில் ஹனிபான்ற ஒரு பெரிய மால் ஒன்று இருக்குது. இங்கே வந்து நம்ம ஊர் ஐட்டம், சாக்லேட், பேக், பிக் பேக் எல்லாமே கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ரெடிமேட் ஐட்டம், ட்ரெஸ், சாரீஸ் எல்லாமே கிடைக்கும்.
এই যে বড় ভাই, আসেন বড় ভাই, ঘুরে দেখে যান ভাই, মেগা মল একতলা ভাই, ডিসকাউন্ট চলতেছে বড় ভাই, আসেন ভাই, আসেন।